அவர்களுக்கு புறஜாதிகளுடைய தேசங்களை கொடுத்தார். அந்நிய ஜனங்களுடைய பிரயாசத்தின் பலனை சுதந்தரித்து கொண்டார்கள். அல்லேலூயா. இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். ஆமென். அவர்களுக்கு புறஜாதிகளுடைய தேசத்தை கொடுத்தார். அந்நிய ஜனங்களுடைய பிரயாசத்தின் பலனை சுதந்தரித்து கொண்டார்கள். ஹல்லேலூயா, ஆமென். அந்நிய ஜனங்களுடைய பிரயாசத்தின் பலனை சுதந்தரித்து கொண்டார்கள். அந்நிய ஜனங்களுடைய பிரயாசத்தின் பலனை சுதந்தரித்து கொண்டார்கள். ஆமென். எல்லாரும் இன்னொரு விஷயம் கூட நீங்க வாசிங்க, அப்பதான் புரியும். அவர்களுக்கு புறஜாதிகளுடைய தேசத்தை கொடுத்தார். அந்நிய ஜனங்களுடைய பிரயாசத்தின் பலனை சுதந்தரித்து கொண்டார்கள். ஆனா இன்னைக்கு இந்த வாக்குத்தத்த வசனம் நேர ஆப்போசிட்டா நடக்குது. நிறைய பேருடைய வாழ்க்கையில எதிர்மறையா நடக்குது. அப்படின்னா உங்களுடைய பிரயாசத்தை யாரோ ஒருத்தர் சாப்பிட்றாங்க. அப்படின்னா உங்களுடைய பிரயாசத்தை சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் எடுத்துட்டு போறாங்க. நீங்க உழைக்கிறத சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் எடுத்துட்டு போறாங்க. நீங்க சம்பாதிக்கிறது இன்னொரு இடத்துல போகுது. ஆனா வாக்குத்தத்தம் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்படி இல்லப்பா, இது ஏருக்கு மாறா நடக்குது. உன்னிடத்திலே இருக்கிறதெல்லாம் இன்னொருத்தருக்கு பிடுங்கப்படுவது வாக்குத்தத்தம் அல்ல. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், அந்நியனுடையதை, புறஜாதிகளுடையதை, அந்நிய ஜனங்களுடைய பிரயாசத்தை கர்த்தர் யாருக்கு வச்சிருக்கிறனா, எனக்கு சுதந்திரமாய் ஆண்டவர் வைத்திருக்கிறார். துன்மார்க்கனுடைய ஆஸ்தி யாருக்காக சேர்த்து வைக்கப்படுதுன்னா அது துன்மார்க்கனுக்காக அல்ல, துன்மார்க்கனுடைய ஆஸ்தி நீதிமானுக்காக சேர்த்து வைக்கப்படுகிறது. நீங்க இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுக்கும் போது என்ன வாக்கு கொடுக்கிறாருன்னா, நீ கட்டாத வீட்டுல நீ குடியிருப்ப, நீ நடாத திராட்சை தோட்டத்தினுடைய பலனை நீ என்ன பண்ணுவ, நீ அனுபவிப்பேன்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு. நான் நம்புறேன், இந்த வாக்கு தத்தத்திற்கு ஒருவேளை நீங்க சுதந்திரரா இருக்கிறீங்களோ இல்லையோ, நீங்க பிரயாசப்படுறத நீங்களாவது சாப்பிடணும்ல. அவனன் தன் தன் பிரயாசத்தின் பலனை தான் சாப்பிடணும்ல. எனக்கு பாக்கியமும் நன்மையும் எனக்கு உண்டாயிருக்கணும்ல. நான் நம்புறேன், இன்றைக்கு கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு தரப்போறாரு. என்ன தரப்போறாருன்னா, நான் பிரயாசப்பட்டதும் எனக்கு தங்க போகிறது. இன்னொன்று, கர்த்தர் எனக்கு எகிப்தின் சம்பாத்தியம், எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபம், நெடிய ஆட்களாகிய சபேயரின் வர்த்தக லாபம் தாண்டி வந்து என்னுடையதாக்குகிற கர்த்தர் அந்நிய ஜனத்தின் பலனை சுதந்தரித்து கொள்ள. ஆமென். Thank you Jesus. யாரோ ஒருத்தர் பிரயாசப்பட்ட ஒன்றை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்ற போகிறார். இது தீர்க்க தரிசனமாய் நடக்க போகிறது. எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீர்கள்? நான் நம்புகிறேன் கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போறாரு. இந்த வார்த்தையை நீங்க எப்படி நம்புறீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனா கர்த்தர் அதை செய்கிறதற்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். நான் நம்புறேன், இன்னொருத்தர் கட்டி வச்சிருப்பாங்க, இன்னொருத்தர் பார்த்து பார்த்து செய்வாங்க, இன்னொருத்தர் ரொம்ப அழகா செய்வாங்க. ஆனா யாருக்கு அது வாய்க்கும் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு கட்டுற வேலை, ஆனா அதை அனுபவிக்கிற வேலையை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தருவதற்கு நம்புறவங்க, விசுவாசத்தோட நம்புறவங்க, இது கர்த்தருடைய வார்த்தை. அந்நிய ஜனங்களுடைய பிரயாசத்தின் பலனை சுதந்தரித்து கொண்டார்கள், சுதந்தரித்து கொண்டார்கள். ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கணும்னு கர்த்தர் நினைச்சிட்டார் அப்படின்னு சொன்னா என்னிடத்திலிருந்து பிடுங்கி இன்னொருத்தர் கொடுக்க மாட்டாரு. என்னிட என்னிடத்திலே இருக்கிறது நஷ்டமாகி எல்லாருக்கும் போகாது. அதற்கு மாறாக கர்த்தர் சொல்லுகிறார், இன்னொருத்தருடைய பிரயாசத்தை எனக்கு பக்கமாய் திரும்ப பண்ணுகிறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். இந்த நூறு நாள் ஜெபம் முடிகிறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். நான் விசுவாசிக்கிறேன். நீங்க நினைச்சிருக்கவே மாட்டீங்க. உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு காரியத்திற்கு நீங்க முயற்சி எடுத்திருக்க மாட்டீங்க, அதுக்கு நீங்க எதுவுமே ஸ்பெண்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனா இன்னொருத்தர் கத் சேர்த்து வைத்திருக்கிற அந்த காரியத்தை கர்த்தர் உங்கள் வசமாய் கர்த்தர் திரும்ப பண்ணி உங்களை நன்மையால் நிரப்ப நல்ல கைகளை தட்டி முழு பலத்தோடு ஆமேன், ஆமேன், ஆமேன் சொல்லுங்க. இயேசுவே, நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுகிறதற்கு நல்லவர். நீங்க எங்களுக்கு கிருபை பாராட்டுகிறதற்கு நல்லவர். ஆமேன். கிருபையா எங்களுக்கு மீட்டு தருவதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க ஒரு வசனத்தை நீங்க வாசிக்கும் போது வேதம் ரொம்ப அழகாய் நமக்கு சொல்லுகிறது. எடுத்துக்கொள்ளலாமா? அந்த வசனத்தை வாசிக்கலாம். ஆமேன். நீங்கள் வந்து ஆமென் நான்காம் அதிகாரம் யோவான் எழுதின சுவிசேஷத்தினுடைய நான்காம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். நான்காம் அதிகாரத்தினுடைய ஆமேன் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாமா? இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம். ஆமேன். நீங்கள் அறியாததை தொழுது கொள்ளுகிறீர்கள், நாங்கள் அறிந்திருக்கிறதை தொழுது கொள்ளுகிறோம். ஏனென்றால் ரட்சிப்பு யூதர்கள் வழியாய் வருகிறது. நீங்க அதற்கு முன்பாக முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாமா? ஆமேன். யோவான் எழுதின சுவிசேஷம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்தினுடைய முப்பத்தி ஐந்தாவது வசனத்தையும் முப்பத்தி எட்டாவது வசனத்தையும் வாசிக்கலாம். அறுப்பு காலம் வருகிறதற்கு இன்னும் நாலு மாதம் செல்லும் என்று நீங்கள் சொல்லுகிறது இல்லையா? இதோ வயல் நிலங்கள் இப்போதே அறுப்பிற்கு விளைந்திருக்கிறது என்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். முப்பத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கலாம். முப்பத்தி எட்டு, நீங்கள் பிரயாசப்பட்டு பயிரிட்டதை அறுக்க நான் உங்களை அனுப்பினேன், மற்றவர்கள் பிரயாசப்பட்டார்கள், அவர்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றீர்கள் என்றார். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். நீங்கள் பிரயாசப்பட்டு பயிரிடாததை, நல்லா திரும்ப திரும்ப வாசிங்க, நீங்கள் பிரயாசப்பட்டு பயிரிடாததை அறுக்க நான் உங்களை அனுப்பினேன், மற்றவர்கள் பிரயாசப்பட்டார்கள், அவர்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றீர்கள் என்றார். இந்த வாக்கு தத்தத்தை எத்தனை பேர் டிக்ளேர், எத்தனை பேர் உரிமை கொண்டாட போறோம்? எத்தனை பேர் உரிமை கொண்டாட போறோம்? ஆனா இந்த வாக்கு தத்தம் இன்னைக்கு எப்படி நடக்குது? எப்படி நடக்குது? இங்க இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேருக்கு தலைகீழா நடக்குது. நீங்க பிரயாசப்பட்டு பயிரிடாததை அறுக்க நான் உங்களுக்கு அனுப்புறேன்னு கர்த்தர் சொல்றாரு. ஆனா இது யாருக்கு நடக்குன்னா உலகத்தானுக்கு நடக்குது. நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டு கொண்டு போய் யாருக்கு கொடுக்கிறோம்னா உலகத்தானுக்கு கொடுக்கிறோம், அந்நியனுக்கு கொடுக்கிறோம், வட்டிக்காரங்களுடைய கையில கொடுக்கிறோம், நிறைய மருத்துவமனைகளுக்கு கொண்டு போய் கொடுக்கிறோம். ஐயோ, நம்முடைய வருமானங்கள், நம்முடைய கஷ்டப்பட்ட உழைப்பு யாராருக்கோ போய் சேருது. ஆனா நம்ம நிம்மதியா ஒரு கஞ்சி குடிக்கல, நம்ம நிம்மதியா ஒரு டிராவல் பண்ணல. நிறைய பேருடைய வாழ்க்கையில இந்த ஆசீர்வாத குறைவு இருந்துட்டே இருக்குது. அவர்கள் சம்பாதிக்கிறது, அவர்கள் கஷ்டப்படுறத அவர்களால அனுபவிக்கவே முடிகிறது இல்லை. என்ன இது, இது ஒரு பெரிய சாபமா மாறிடுச்சு. ஆனா நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவர் முதல்ல என்ன வாக்கு கொடுக்கிறாருன்னா, உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். இது ஒரு பிளஸ்ஸிங், இது ஒரு ஆசீர்வாதம். நம்பர் டூ, இரண்டாவது பெரிய ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, நீங்கள் பிரயாசப்பட்டு பயிரிடாததை அறுக்க நான் உங்களை அனுப்பினேன், மற்றவர்கள் பிரயாசப்பட்டார்கள், அவர்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றீர்கள் என்றார். நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், இந்த ஹண்ட்ரட் டேஸ் ஜெபம் முடிகிறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு லக்காய், கர்த்தர் கிருபையாய், நீங்க பிரயாசப்படாத ஒன்று, நீங்க கஷ்டப்படாத ஒன்று, நீங்க எதிர்பார்க்காத ஒன்று, இது விசுவாசிக்கிறவர்களுக்கு அப்படியே நடக்கும்.
இது எப்படி நடக்கும்னு நான் கேட்க விரும்பல. ஆனா கர்த்தர் வார்த்தை பொய் உரையாது, அவர் செய்வாரு. ஆமேன். உங்களுக்காக ஒரு கடை திறக்கப்படும், உங்களுக்காக ஒரு வீடு திறக்கப்படும், உங்களுக்காக இந்த பிரச்சனையிலிருந்து ஒரு காரியம் அற்புதமா நடக்கும். யாரோ ஒருவர், கண்ணுக்கு தெரியாத ஒருவர், ஆமேன், ஸ்தோத்திரம், உங்களுடைய நாலேஜுக்கு வராத ஒருவர், தெரியாத ஒருவர் மூலமாய் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வேன் என்று கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். நல்ல கரங்களை தட்டி முழு பலத்தோடு, கர்த்தரால் ஆகாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. கர்த்தரதை செய்ய வல்லவர், ஆண்டவர் அதை செய்ய வல்லவர். ஹல்லேலூயா, ஆமென்.